உறவுகளே, நான் குட்டி, நான் எங்கே நிற்கிறேன்டா, அதாவது எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து வழமையை போல் குக்கிங் வீடியோ இல்லை. அதாவது என்ன வீடியோண்டா, இன்றைக்கு மல்லாகம் பழம் பிள்ளையார் கோயில் தேர் தான் உங்களுக்கு இன்றைக்கு நான் காட்ட போகிறேன். தேர் காட்டுறதுக்கு முன்னாடி உறவுகளே, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் உறவுகளே. சரி வாங்க.
சரி, நாங்கள் பழம்பிள்ளையார் முன்வீதிக்கு வந்துட்டோம். பாருங்க, நீங்களும் சாமிக்கு தீபாராதனை நடக்கிறது பாருங்க. தீபாராதனை முடிஞ்சு சாமி வெளியில் வரைக்க தான் தேருக்குள் ஏறும். சாமி ஏறிய பிற்பாடு தேர் இழுக்கப்படும். ஆனால் எல்லாரும் பெரிய கோயிலை தான் நாடுவியல், நாங்கள் மாத்திரம் சின்ன கோயில் வீடியோ தான் போகிறோம். பாருங்கள், சாமி தேருக்கு வந்து ஏறுறது, ஏறுற அழகை பாருங்க. பக்தர்கள் தேர் இழுப்பதற்கு முன்னாடி தேங்காய் உடைப்பது தானே. எல்லாரும் எப்படி தேங்காய் உடைக்கிறார்கள் என்று பாருங்களா. இங்கே பாருங்கள், செய்கிற உடைப்ப தேங்காய் உடைக்க கையால் உடைச்சு இயலாத கடைசியில் கல்லை தூக்கி போடுகிறார் பாருங்க. இன்னொரு பக்தி தேங்காய் உடைக்கிறார் பாருங்கள். பிள்ளையார் வந்து புதுமையானவர் தானே, அவர்களுக்கும் பக்தர்கள் கோடிக்கணக்காக உள்ளார்கள் பாருங்கள். தேங்காய் எவ்வளத்தில் குவித்து அடுக்கப்பட்டுள்ளது. ஏதோ பெரும் கோயில்களில் உள்ள மாதிரி தான் நடக்கிறது பாருங்க. ஒருவரை பாருங்க, வளைச்சும் திருப்பியும் மேலாத கட்டத்தில் நிற்கிறார், திருப்பியும் பாருங்க எடுக்கிறார். பாருங்க, பாருங்க கல்லை தூக்குறார் பாருங்க. இயலாத கட்டத்திலே கல்லை தூக்கி பாருங்க, கல்லை தூக்கி போட்டு திருப்பி உடைக்கிறார்.
தேவதட்சிண கைலாசவாச பிரதமவாகனாதேரூಢ கர்த்தநாதேஸ்வர சமூக சித்திரமயூர வாகனாதேரூಢ பிரத்யேக சரணாவல்ய மகாவல்லே சுமேத திருமுருக சுப்பிரமணியேஸ்வர சமூக வாகன பத்மாசன கம்சஸ்வதர சரஸ்வதே சமேத பிரம்மதேவ சமூக கருடவாகன பஞ்சாபுதர பூலக்ஷ்மி மகாலட்சுமி சமேத ஸ்ரீமன் மகாவிஷ்ணு சமூக.
பிள்ளையாரின் தேர் அகற்றப்படுகிறது. பாருங்கள், இழுக்கிறார்கள் தேரை. எவ்வளோ ஒரு பக்தியோடு தான் இழுக்கிறார்கள் எல்லோரும். பாருங்க, பிள்ளையாருடைய தேர் இழுபடுகிறது. பிள்ளையார்ட்ட அழகா பாருங்க. பிள்ளையாரின் தேர் இழுக்க துவங்கியாச்சு, வந்து கொண்டிருக்கு பாருங்க. என்ன ஒரு அழகா இருக்குது தேரை பார்க்கவே. ஒரு சின்ன தேர் தான், அழகா இருக்குது. எல்லாம் பார்க்கவே தேர் வந்து கொண்டே இருக்கிறது, இழுத்து கொண்டே இருக்கிறார்கள்.
விநாயகர் பெருமான் வல்லாரம் பரமதி விநாயகர் பெருமானுடைய மகோத்சவ திருவிழாவுடைய 10வது நாள் மத உற்சவ திருவிழா வந்து இப்போது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில விநாயகர் பெருமான் வழியாக இந்த விநாயகர் பெருமானுடைய பெருங்கருணையை நினைத்து ஒரு அன்பர் இந்த விநாயகர் பெருமான் மீதும் முருகப் பெருமான் மீதும் தனது பக்தியின் காரணமாக சில பாடல்களை எழுதி உருவமைத்து இசையமைத்து அதை முழுமையாக வெளியீடு செய்து கடந்த 5ஆம் திருவிழாவில் இந்த ஆலயத்தை சமர்ப்பித்திருக்கிறார்கள்.
அதாவது வந்து
எனவே அடியார்களே, இந்த படம் போன்றிருக்கின்ற பக்தி பாடல்கள் அடங்கிய திருவள்ளினை 500 ரூபாய் பெருக்கி பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் வழங்குகின்ற இந்த நிதியானது இந்த ஆலயத்திலே ஒரு அன்னதான பணியை மேற்கொள்வதற்கு ஒரு மண்டபம் இல்லாத காரணத்தினாலும் அனைவரையும் காக்க வேண்டும் என்கின்ற புண்ணிய பொறுப்பு அனைவரது கையிலும் உள்ளது. இந்த சிறார்களை நல்ல வழியிலே வழிநடத்தினால்தான் தேவையற்ற சிந்தனைகளிலே தேவையற்ற பழக்கங்களிலே வழங்கி நம்மை நாமே அழித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த வளர்ந்து வருகின்ற இந்த சிறார்களை வளர்ப்பதற்காக அறநெறி பாடசாலைகளை பல இடங்களிலே இயக்கி நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே பழமணி தேவஸ்தானத்திலே இந்த பாடசாலையை இயக்குவதற்கு ஒரு இடவசதி இல்லாத காரணத்தினால.
தேருக்கு பிற்புறமும் நல்ல சனம்தான் பாருங்கோ உறவுகளே. சரி உறவுகளே, தேர் சுற்றி வரட்டும் பார்ப்போமே. சரி உறவுகளே, பிள்ளையார் தேர் வாசலுக்கு வந்துட்டுது. இது பாருங்க. சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. அதோட எங்களோட சேனலை புதுசாக பார்த்து உங்களுக்கு அனைத்து உறவுகளும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.